வணக்கம். உங்கள்கிட்ட சிங்கப்பூர் வரதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ டேட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. இருபத்தஞ்சாந்தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் எங்கே வரேன், எப்போ என்னை சந்திக்கணும்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலேயும் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் ஆகஸ்ட் இருபத்தஞ்சாந்தேதி டெஃபினட்டாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணி பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. போன வாரம் ஃபுல்லாக வந்து மார்க்கெட் மேலேயும் கீழேயும் போச்சு. இருபத்தஞ்சு டச் பண்ண மார்க்கெட் இருபத்தி நாலு கீழே போச்சு. இப்போ இருபத்தி நாலு இரநூறு கிட்ட ஆடில் இருக்குது. ஸோ மார்க்கெட் மேலேயும் கீழேயும் போயிட்டுருக்கு. இதுக்கு மெயின் காரணம் ஜப்பானு அமெரிக்காவும் நடந்த இன்சிடென்ட்ஸு. அமெரிக்காவில் ஜாப் ரிப்போர்ட் ரொம்ப மோசமாக வந்தது. அன்எம்ப்ளாய்மெண்ட் ஏற மாதிரி இருக்குது. அதனால் அமெரிக்கா ரிசெஷனில் போகுமா அப்படின்னு ஒரு கேள்வி. ரெஸ்டாரண்ட்ஸ், தீம் பார்க்ஸ்லலாம் கூட்டம் கம்மியாக இருக்குது. அதனால் ஃபைனலி அமெரிக்காவில் ரிசெஷன் வரும் அப்படின்னு சில பேர் பேசுகிறாங்க. இன்னொரு சைடில் ஜப்பான் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏற்ற ஆரம்பித்தாங்க. இந்த கேரி ட்ரேடுங்கிறது எண்ணில் கடன் வாங்கி டாலரில் இன்வெஸ்ட் பண்ணுறது. இப்போ என்னோட வேல்யூ பத்து பர்சன்ட் ஏறினதுனால எல்லோரும் வந்து கடனோட வேல்யூவே பத்து பர்சன்ட் ஏறிடுச்சுங்கிறதுனால கிடச்ச அசட்டெல்லாம் போட்டு விற்று திரும்பி என் கடனுக்கு கொண்டு போகிறாங்க. இதுதான் என் கேரி ட்ரேடு. இதே சமயத்தில் அமெரிக்காவில் ப்ரெஷர். இது ரெண்டு காரணத்தினால மார்க்கெட்டு ஒரு ரேட்டில் ஆச்சு. இந்த ரேட்லிங் முடிஞ்சுதா இல்லையா, எவ்வளோ என் கேரி ட்ரேட் இருந்தது யாராலையும் சொல்ல முடியாது. ஃபிஃப்டி பர்சன்ட் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லலாம், ஃபிஃப்டி பர்சன்ட் முடியலன்னு சொல்லலாம். மார்க்கெட் எப்படி போகிறதுங்கிறத வச்சுருந்தா சொல்ல முடியும். ஒன்றும் சொல்ல முடியும் நம்மளால். மார்க்கெட் ரொம்ப வொலட்டைலாக இருக்கும். இந்தியாவில் ரியலாக கரெக்ஷனே வரல. பத்து பர்சன்ட் கீழே இறங்கினா தான் கரெக்ஷன், இருபது பர்சன்ட் போனால் தான் பேர் மார்க்கெட். ஸோ இந்த பத்து பர்சன்ட்டுங்கிறது இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு, அதுக்கிட்டே நம்ம போகல. இது வந்து ஒரு மைனர் புல் பேக் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அதாவது ஓவராக ஏறினது இறக்கி இருக்கிறாங்க. இது வரைக்கும் வந்த ரிசல்ட்ஸ் ஒன்றும் ஓஹோன்னு இல்லை. ஸோ அந்த பிஇ ரேஷியோ எக்ஸ்பென்ஷன்னால தான் மோஸ்ட் ஆஃப் the returns கிடச்சிருக்கு. இது லிக்விடிட்டி ட்ரிவன் ரேலி. பேங்க்கில் டெபாசிட்ஸ் போட மாட்டேங்கிறாங்க. ஹெச்டிஎஃப்சி பேங்க்லேருந்து பல பேங்க் வந்து டெபாசிட்ஸுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றிருக்காங்க. லெண்டிங் ரேட்டும் ஏறி இருக்கு. ஸோ டெபாசிட் ரேட்டும் ஏறுது, லெண்டிங் ரேட்டும் ஏறுதுன்னா ஓவராலாக எக்கானமி ஸ்ட்ரெஸ்ஸில் வருங்கிறதுல சந்தேகமே இல்லை. ஃபுட் ப்ரைஸஸ் இன்ஃப்ளேஷன் ரொம்ப ஏறி இருக்குது. அதனால் ஆர்பிஐயால் ரேட் கட் பண்ண முடியாதுன்னு போன வாட்டி சொல்லிட்டாங்க. அடுத்த மீட்டிங்கில் கட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு கம்மி.
ரேட் கட் பண்ணாங்கன்னா ரூபா ப்ரெஷரில் இருக்கும். ஆல்ரெடி ரூபா பயங்கர ப்ரெஷரில் இருந்தது போன வாரம். எயிட்டி த்ரீ நைன்டி சிக்ஸில் க்ளோஸ் ஆச்சு. எயிட்டி ஃபோருக்கு மேலே ட்ரேட் ஆயிடுச்சு. அப்போல்லாம் ஆர்பிஐ வந்து இந்த ருப்பியை சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதுதான் போன வாரத்தின் ஸ்டோரி. நம்ம பட்டாஸ் லிஸ்ட்டில் அப்பப்போ எது கிடைக்குதோ வாங்கி உள்ளே போட்டுக்கிட்டீங்க. அடுத்தது நேற்று வந்த பிரேக்கிங் நியூஸு. ஹைடன்பர்க் இந்தியாவை பற்றி இன்னொரு பிக் ஸ்டோரி போட போகிறேன் அப்படின்னு ஒரு பாம்பை தூக்கி போட்டு போயிட்டான். நிறைய விஷயம் நடந்தது. பாம்பில் இன்னும் அதானி இன்னசென்ட்டு, அதானி தப்பே பண்ணலைன்னு செபி க்ளீன் சிட்டு கொடுக்காம வைதா மேலே வைதா வாங்கிட்டு இருக்காங்க. நான் வந்து ஹைடன்பர்க் மேலே கேஸ் போடுவேன்னு சொன்ன அதானி இது வரைக்கும் கேஸ் போடலை. நீங்கள் பிரிங் it on அப்படின்னு தான் ஹைடன்பர்க் சொல்கிறார். உலகத்தில் இந்தியா தவிர எங்கே வேணால் கேஸ் போடுங்க, நாங்கள் எல்லா பேப்பரையும் கொண்டு வரோம், யார் பக்கம் நியாயம் இருக்குன்னு பேசிடலாங்கிறாங்க அவங்க. எங்களுக்கு செபி மேலே நம்பிக்கை கிடையாது, அதனால செபி எங்கள் மேலே ஜூரிஸ்டிக்ஷனும் கிடையாது. செபி நோட்டீஸை அவங்க தான் போஸ்ட் பண்ணாங்க. செபி ஹிண்டன்பர்க் நோட்டீஸ் அனுப்பிச்சதே சொல்லலை. அதுக்கப்புறம் அவன் இதான் நோட்டீஸ்ன்னு போட்டு அவன் கொடுத்த பதிலையும் சொல்லிட்டான். ஸோ இது செபிக்கு தர்ம சங்கடம். பட் அவைலபிள் ரெக்கார்ட்ஸ் படி அவன் சொன்ன மாதிரி இந்தியன் கவர்மெண்ட் ரூல்ஸை ஹைடன்பர்க் ரிப்போர்ட் வந்த அன்னைக்கு அதானி ஃபாலோ பண்ணலங்கிறது கிளியராக தெரியுது. இது செபி தான் இன்வெஸ்டிகேட் பண்ணணும். செபி வந்து ஸ்லாப் ஆன் the wrist, தப்பு பண்ணிட்டீங்க ஃபைன் கட்டுறீங்களா மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு காம்ப்ரஹென்சிவ் இன்வெஸ்டிகேஷன் இது வரைக்கும் நடக்குது. மார்க்கெட் லிக்விடிட்டியில் அதானி திரும்பி ரிகவர் ஆயிருக்கு. இதுதான் ரியாலிட்டி. ஹைடன்பர்கை செபியும் கேஸ் போட முடியல, அதானியும் அமெரிக்காவில் கேஸ் போட முடியல. இப்போது அடுத்தது யார் டார்கெட்டுங்கிறது தெரியல. அது மண்டே டியூஸ்டே வரும். அது பெரிய முதலையாக இருந்ததுன்னா திரும்பி மார்க்கெட் வாலட்டாலிட்டி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. லிமிட்டட் பாயிண்ட் இது. மார்க்கெட் வாலட்டாலிட்டிக்காக நான் சொல்கிறேன். மார்க்கெட் வாலட்டாலிட்டி திரும்பி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வீக்கில் ஹைடன்பர்கை பார்த்துட்டு இருப்பாங்க எல்லாரும். அவங்க ட்விட்டர் ரிப்போர்ட்டை அவர் ஏதாவது ரிப்போர்ட்டு கொடுத்தாருன்னா அதை வச்சு பண்ணுவாங்க. ஹைடன்பர்க் சக்ஸஸ் இல்லைன்னு சொல்லாதீங்க. பதினோரு ரிப்போர்ட்டில் ஏழு ரிப்போர்ட்டு பயங்கர சக்ஸஸ். அந்த மீதி நாளில் அதானி மாதிரி போட்டு ஷார்ட் அடித்து க்ளோஸ் பண்ணவங்களுக்கு நல்ல லாபம். அவங்களுக்கு உதய் கோத்தக்கோட கோத்தக் மஹிந்திரா பேங்க் மூலமாக தான் பண்ணியிருக்காங்கிற எவிடன்ஸும் வந்திருக்கு. அண்ட் இப்போ எஃப்ஐஐஸ் விற்கிறாங்க. இதில் ஏதாவது பெரிய ரிப்போர்ட் வந்தால் இன்னும் எஃப்ஐஐ ஃபாஸ்ட்டாக விற்பான். இதுதான் ஹைடன்பர்கில் நடந்த கேஸு. இன்றைக்கி சாட்டர்டே வீடியோ. என்னோடய ஓப்பனிங் லெக்சர் முடிஞ்சோடனே வினோத் வந்து உங்கள் கேள்வியை கேட்பான், அதுக்கு நான் பதில் சொல்கிறேன்.
ரைட், ஃபர்ஸ்ட் கேள்வி என்னோட இன்ஸ்டாகிராமில் வந்து இவர் கேட்டிருக்காரு, முகேஷ் டிஎஸ் நைன்டி ஒன். அமர்ராஜ் வந்து பி வந்து முப்பது கீழே இறங்கிடுது. இப்போ நாங்கள் அதை ஸ்மால் குவான்டிட்டிஸில் டிஃபன் காஃபி ரேஞ்சில் கன்
அது ஐநூறுரூவாய்க்கு பார்த்தவன் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா அது உங்கள் டிசிஷன்.
ம் தர்வின் சார், எனக்கு வயசு பதினெட்டு ஆகுது. நான் பிஎஸ்ஜி டெக்கில் படிக்கிறேன், சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட்டில். நீங்கள் சொன்ன book Graham, Peter Lynch, Philip Fisher, உங்கள் புக்கையும் எல்லாம் படித்து முடிச்சிட்டேன். அது எல்லாம் முடிச்ச பிறகு என்ன புக்கு நான் படிக்கலாம்?
இது படிக்க செக்யூரிட்டி அனாலிசிஸ் படிக்கணும், மார்ஜின் ஆஃப் சேஃப்டி படிக்கலாம், Confessions of a Value Investor படிக்கலாம்.
ம் ம் மூணு கொடுத்துருக்காரு. அந்த மூணு படிச்சுட்டு நீங்கள் வாங்க, திருப்பி தருவேன். அந்த Instagramல எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, மூணு படிச்சுட்டேன்னு. அப்போ திருப்பி அண்ணனை கேட்குறேன் என்ன கே படிக்கலான்னு. ராஜ் கேட்குறார், மணப்புரம் வந்து ஏன் சர்வேலன்ஸில் இருக்குது, நாங்கள் இன்னும் இன்வெஸ்டடாக இருக்கலாமா?
சாய்ஸ் உங்களுது.
ஆ, என்ன சர்வேலன்ஸும்
எனக்கு தெரியாது, எனக்கு என்ன சர்வே எனக்கு தெரியாது, என்ன கண்டுபிடிக்க முடியல.
நானும் தேடி பார்த்தா எனக்கும் கண்டுபிடிக்க முடியல.
மேபி அந்த ப்ரைஸ் மூமெண்ட்டில் மேலே கீழே இறங்குறதுல செபியில் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். ஸோ ப்ரமோட்டர் ஏதாவது வாங்கி விற்கிறான்னு maybe they have a doubt, SEBI surveillance பண்ணலாம். ஃபண்டமெண்டலி பிஸ்னஸில் ஒரு ப்ராப்ளமும் இல்லை.
ம் அனீஷ் கேட்குறார், what are the major fundamental factors நாங்கள் இன்வெஸ்டராக நாங்கள் பார்க்கணும் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி?
ப்ரமோட்டர் இன்டெகிரிட்டி ரொம்ப முக்கியம். அடுத்தது கடன் முக்கியம். பி பை ரேஷியோ மூணாவது. அது ஃபைனான்ஸ் கம்பெனியாக இருந்தால் பி பை ரேஷியோ வேண்டாம், ப்ரைஸ் டு புக் பார்க்கணும்.
ம் ம் அப்புறம் டாக்டர் அர்ஜுன் கேட்குறார், நான் வந்து இந்த ஃபைனான்ஷியல்ஸ் பார்த்தேன் இன்டெலும் ஜென்ரல் மில்ஸும், ஆனால் அந்த ரெண்டு கம்பெனியும் நிறைய டெட் இருக்கு. ஆனந்த் சார் சொல்லியிருக்க டெட் இருக்க கம்பெனிலாம் தொடக்கூடாதுன்னு.
இன்டெல் வந்து very clearly is a big star of the past and of course wrong பாலிசிஸ்னால கடன் வாங்கி டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. நிறைய அமெரிக்கன் கம்பெனிஸ் கடன் வாங்கி டிவிடெண்ட் கொடுக்குறாங்க.
ம்
ஒரு டீட்டெயில்டு அனாலிசிஸ் ஆஃப் இன்டெல்ல பின்னாடி போடுறேன்.
ம்
இன்டெல்ல மூணு நாலு டிவிஷன் இருக்குது. இன்டெல் வந்து ரெண்டு டைட்டானிக் ஷிப்ஸை மிஸ் பண்ணிடுச்சு.
ம்
ஒன்று வந்து computers and laptops to cellular டெக்னாலஜியை கம்ப்ளீட்டாக மிஸ் பண்ணிட்டாங்க. அடுத்தது ஏஐ பூமியை மிஸ் பண்ணிட்டாங்க. அந்த ஏஆர்எம் லைசன்ஸ் இருக்குல்ல, அதையும் விற்றுட்டாங்க.
ம்
So they are not able to make low processors.
ஆமாம், சீப் ப்ராசஸர் பண்ண முடியல.
ஸோ இன்டெல்ல ரெண்டு டிவிஷன் இருக்குது. ஒன்று மேனுஃபேக்சரிங் கம்பெனி, இன்னொன்று வந்து இந்த டிசைன்.
ம் ஆர் ம்
இந்த டிசைனில் மூணு டிவிஷன் இருக்குது. ஒன்று நெட்ஒர்க்கிங், இன்னொன்று வந்து இந்த சிபியூ அண்ட் லேப்டாப்ஸு, மூணாவது வந்து இந்த ஜிபியூ.
ம்
என்னை பொறுத்த வரைக்கும் ஜிபியூ ஒழுங்காக பண்ணாது, மற்ற ரெண்டும் it will survive. But main interest in Intel is in the manufacturing company.
General Mills
General Mills is an F M C G company, I T C மாதிரி அது.
ம்
So they would have bought debt as a means of very good working capital.
ம் டெட்டு வந்து ஒர்க்கிங் கேபிட்டலாக கொண்டு வந்திருக்காங்க, பயப்படுத்த கொண்டு வரலன்னு சொல்கிறாங்க. பாலசுப்ரமணியன் கேட்குறாரு, இந்த பங்களாதேஷ் இஷ்யூனால நம்ம ஸ்டாக் ஏதாவது கம்பெனி ஏதாவது எஃபெக்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கா, வாய்ப்பு இருக்கு?
ஆல்ரெடி டெக்ஸ்டைல் கம்பெனிஸ்லாம் பயங்கரமாக ரேலி இருக்குது.
ம்
because அங்கே வந்து டெக்ஸ்டைலில் நம்மளுக்கு பெரிய காம்படிஷனே இவங்க தான், பங்களாதேஷ் தான்.
பங்களாதேஷ் தான். ம்
இந்தியாவில் பல micro cap, small cap and large cap textiles rally இருக்குது.
ம் ம் சதீஷ் கேட்குறாரு, can we consider Tata Consumer rights issue வருது, அது என்ன உங்கள் என்ன ஐடியா, என்ன என்ன ஃபீல் பண்ணுறீங்க ரைட்ஸ் இஷ்யூ?
உங்களுக்கு அலாட்மெண்ட் இருந்தால் டெஃபினட்டாக போட்டுக்கணும். மார்க்கெட்டுக்கு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் இருக்குது.
நிறைய பேர் இது கேட்கறது வந்து ஏன் ஐடிஎஃப்சி வந்து டேட் இன்னும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, மர்ஜர் டேட்டு.
அது நீங்கள் வைத்தியநாதன் கேட்கணும், நான் என்ன பதில் சொல்ல முடியும்?
கரெக்ட், எல்லாரும் ஐடிஎஃப்சிக்கு லெட்டர் போடுங்க, வைத்தியநாதனுக்கு போஸ்ட் போடுங்க, இப்போ சார் பண்ணுறீங்க, உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
இன்னொரு கேள்வி இருக்கு. ரவீந்திர ஷெட்டி கேட்குறாரு, I have a doubt, if I consider Doctor Reddy, will I get one share after split? Does it change automatically or grown portfolio, or do I need to do anything to subscribe?
நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம்.
Split or ஸ்பிளிட்டுக்கு நான் என்ன செய்யணும்னு கேட்குறாரு.
ஒன்றும் இந்த ரெக்கார்ட் டேட்டுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டாக கிடைக்கும்.
ம் ம் நிறைய பேர் இன்னொன்று டவுட் கேட்குறாங்க. இது இவர் கேட்கல. இது என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ ஸ்பிளிட்டு நடக்குதுல்ல, ஸ்பிளிட்டு நடந்தது இப்போ ரெண்டு ஷேர் ஆயிடுச்சு. இப்போ நான் அந்த ஷேர் ஒன்று விற்றேன்னா அது ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸா லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸா?
ஒரிஜினலாக நீங்கள் ஷேர் வாங்கி ஒன் இயர் ஆயிடுச்சுன்னா அது லாங் டேர்ம், ஒன் இயருக்கு கம்மியாக இருந்தால் short term.
So original share date பார்க்கணும். இப்போ ஸ்பிளிட், ஆமாம், வாங்கினது ஒரு வருஷம் தாண்டி எடுத்தனா நீங்கள் லாங் டேர்மு.
நீங்கள் வாங்கினது.
ஸ்பிளிட் ஆனாலும் ஒன் இயருக்கு கம்மியாக இருந்ததுன்னா ஷார்ட் டேர்ம், ஸ்பிளிட் ஆனாலும்
பட் இந்த டெக்னிக்லாம் ட்ரை பண்ணாதீங்க. ஒரு ஷேர்
ஒரு இயர் பிடிச்சி வச்சுக்க முடியாதுன்னா வாங்காதீங்க. இன்னொன்று டவுட் ஒருத்தர் கேட்டார். அவர் என்ன கேட்டார்னா, இந்த டாடா மோட்டார்ஸ் பற்றி. இப்போ அது பேசஞ்சராக பிரிய போகிறது, கமர்ஷியலாக பிரிய போகிறது. அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ வந்து நான் வெறும் எனக்கு பேசஞ்சர் வெஹிக்கிள் தான் வேணும், எனக்கு கமர்ஷியல் வெஹிக்கிள் வேண்டாம். நான் இப்போ டாடா மோட்டார்ஸ் கமர்ஷியல் நான் கற்றுட்டேன்னா அப்போ அது வந்து லாங் டேர்ம் வருமா ஷார்ட் டேர்ம் வருமான்னு கேட்குறேன்.
அது ஏன் depends on when you bought the stock.
So even ஒரு புது கம்பெனி கிரியேட் ஆனாலும் ஒரிஜினல் பேரண்ட் ஷேர்லேருந்து போனதோ அங்கே அந்த டேட் தான் எடுத்துக்கணும், ரெக்கார்ட் டேட்.
எஸ்,
ஸோ அந்த டவுட்டும் கிளியர் பண்ணியாச்சு. ஸோ அதுலேயும் சொல்றாரு, இதுவே உங்களுக்கு பிடிச்சி வச்சுக்க வேண்டாம்னு தோணுதுன்னா வாங்கவே வாங்காதீங்க.
நீங்கள் the moment you think எனக்கு ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம்னா தயவு செஞ்சு வாங்காதீங்க.
கரெக்ட். அப்புறம் சோஃபி ஸ்ரீ கேட்குறாங்க, தங்கம், ஆமாம், அதை பற்றி பேசுங்க கொஞ்சம்.
தங்கமயில் ஜுவல்லர்ஸ் எனக்கு ஓனர்ஸ் எல்லாம் தான் தெரியும்.
ம்
Highly ethical and very straightforward people.
ம்
But the price of the stock is way too high today.
ம் இந்த மார்க்கெட் கரெக்ஷன் இன்னும் இவ்வளோ நாள் வாலட்டிலிட்டி இருக்கும்னு கேட்குறாரு சன்பன் மீம்ஸ்லேருந்து. அவர் என்ன கேட்குறாருன்னா, இன்னும் ஆறு மாதம் இருக்குமா, இந்த ஆடி மாதம் தாண்டி பிறகு நின்றுடுமா என்னன்னு கேட்குறாங்க.
எனக்கு ஜோசியம் தெரியாதுப்பா.
அது நிறைய வாட்டி சொல்லியிருக்கோம். ஆனால் நீங்கள் இன்னும் அப்படி கேட்குறீங்க. நாங்கள் அஸ்ட்ராலஜர்ஸில் யாராவது இப்படி கிளைம் பண்ணாலும் நம்பாதீங்க. ஏன்னா யாருமே இது வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியாது.
ஐம்பது பேர்கிட்ட நான் போய் ஏறும்னு சொல்லணும், ஐம்பது பேர்கிட்ட ஏறாதுன்னு சொல்லுவேன்.
ஆ ஆ
டெஃபினட்டாக ஐம்பது பேர்கிட்ட கரெக்டாக இருக்கும் ஆன்சர்.
ம்
ஸோ அந்த ஐம்பது பேர் நான் கடவுளுமா, அடுத்த ஐம்பது பேர் நான் ஃப்ராடுமா. ஸோ இது வந்து யாருக்கும் ஷார்ட் டேர்மில் என்ன நடக்கும்னு தெரியாது.
ம் அப்புறம் தயால் கேட்குறாரு, தயால் ராம், நீங்கள் இதுமாரி தான் சொல்லிட்டு இருக்கீங்க, இப்போ டுவெண்ட்டி டூவில் சப்போர்ட் இருக்குங்கிறீங்க, அப்புறம் கொஞ்ச நாள் முன்னாடி எயிட்டீன் வரைக்கும் முழுங்கிறீங்க, இதுமாரி உழவே மாட்டேங்குது, நீங்கள் ஏன் இப்படி சொல்லிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறாரு.
நான் முடியும்னு தான் சொல்ல. நான் என்ன சொன்னேன், ஓவர் வேல்யூடாக இருக்குன்னு.
ம்
இன்றைக்கும் ஓவர் வேல்யூடாக இருக்குது.
ம்
First step twenty two thousand five hundred. Twenty two thousand five hundred வந்தால் தான் correction. Nineteen thousand nine hundred வந்தால் பேர் மார்க்கெட்டு. இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பீக் தொட்டுருச்சு. Ten percent is twenty two thousand five hundred, twenty percent is ninety nine thousand five hundred.
ம்
Twenty three தௌசண்டில் போட்டிங்கன்னா எயிட்டீன் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வரும்.
ம்
It depends on the where the peak is. பத்து பர்சன்ட் கரெக்ஷன், இருபது percent bear market. And there is no market where there has been no bear market, only bull மார்க்கெட்டாக எந்த மார்க்கெட்டும் உலகத்தில் இருந்ததே கிடையாது.
இன்னொருத்தர் டவுட் என்ன கேட்குறேன்னா, இந்த செபி வந்து ஸ்டாக் மார்க்கெட்டு ஸ்டாக்ஸ்ல மட்டும்தான் இன்சார்ஜா, பாண்டும் அவ பார்த்துக்கிறாளா?
பாண்டு எல்லாமே அவன் பார்த்துக்க.
ஸோ எனி செக்யூரிட்டிஸ் வந்து செபி அடியில் வந்து.
எஸ்,
ஆர்பிஐ ரிலேஷன்ஷிப் என்ன இதில்?
Any marketable securities is control by SEBI.
ம்
பேங்க்கோட lending, borrowing with financial institutions Reserve Bank.
ம் So Reserve Bank இந்தியாவுக்கும் பாண்டுக்கும் ஒரு சம்மந்தமும் இல்லை.
ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனியோ பேங்காக இருந்தால் ஜாயிண்ட்டாக ரெண்டு பேரும் பார்ப்பாங்க, R B I and SEBI. Tata Steel bond, manufacturing company bond போட்டால் வெறும் செபி தான் பார்ப்போம்.
ம் அப்புறம் இன்னொன்று கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, இதுமாரி இந்த ஃபார்மா கம்பெனிஸ்லாம், இந்த டாக்டர் ரெட்டி நிறைய கம்பெனிஸ்லாம் ரொம்ப விலை, கம்பெனி நல்லா இருந்தாலும் விலை ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ எங்களால் அஃபோர்ட் பண்ண முடியாது. ஸோ எங்கள் டிஃபன் காஃபி ரேஞ்சுக்கு ஃபார்மா பீஸும் ஐடி பீஸும் வாங்கலாமா? ஏன்னா ஒரு சிங்கிள் ஷேர் எங்களால் வாங்க முடியல.
டெஃபினட்டாக டெஃபினட்டாக வாங்க.
அதுவும் ஆன்சர் பண்ணிட்டார். இது வெறும் பீஸ் தாங்க, ஆக்டிவ் ஃபண்ட்ஸ்லாம் நாங்கள் பேசல. அவர் வந்து கிளியராக சொல்றாரு, ஃபார்மா பீஸ், ஐடி பீஸ். அது என்னன்னு தெரியாட்டா கேளுங்க, அதுக்கு நாங்கள் தனியாக ஒரு வீடியோ வேணால் செய்கிறோம். ஆனால் வேறு ஏதாவது நினச்சிக்காதீங்க, ஆக்டிவ் ஃபண்டை கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. ஸோ திருப்பி சொல்கிறோம், உங்களால் சிங்கிள் ஷேர் அஃபோர்ட் பண்ண முடியல, டாக்டர் ரெட்டி ரொம்ப விலை ஜாஸ்தி, ஸ்பிளிட் ஆனாலும் விலை ஜாஸ்தி, எங்களால் அஃபோர்ட் பண்ண முடியல, நீங்கள் ஃபார்மா பீஸ் ஐடி பீஸை கன்சிடர் பண்ணலாம்னு சொல்லியிருக்காரு. ம் ஒரு யூசர் கேட்குறாங்க யூடியூப்லேருந்து, ஏன் நீங்கள் வந்து பிஎஸ்யூ ஸ்டாக்ஸ் கன்சிடர் பண்ணாதீங்க லாங் டேர்முக்குங்கிறீங்க?
பப்ளிக் செக்டர்ஸ் வந்து கவர்மெண்ட் தான் நடத்துவாங்க.
ம்
நானே கவர்மெண்ட் நடத்தாலும் என்னோட ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி அஞ்சு வருஷம் நான் எலெக்ஷன் ஜெயிக்கிறதுன்னு.
ம்
நீங்கள் கம்பெனியை நடத்தணும், ப்ராஃபிட்டபிளாக நடத்தி கம்பெனியோட வேல்யூவை ஏற்றணும்னா நான் ஷேர் ஹோல்டர்ஸும் கிளைண்ட்ஸையும் என்னோட எம்ப்ளாயீஸையும் தான் பார்க்கணும்.
ம்
ஒரு பப்ளிக் செக்டர் யூனிட்டில் அந்த பணத்தை எவ்வளோ எடுக்க முடியும், எப்படி டிப்ளாய் பண்ண முடியும், இப்படி டிப்ளாய் பண்ண முடியும்னா டிவிடெண்ட்டாக எவ்வளோ தூக்க முடியும்னு தான் பார்ப்பேன்.
ம்
ஏன்னா கவர்மெண்ட் வந்து பர்பச்சுவலி ரெவன்யூ ஷார்ட், திரும்பி ரீஇன்வெஸ்ட் பண்ணி பிஸ்னஸை க்ரோ பண்ணணும்னு நான் பார்க்க மாட்டேன்.
ம் ம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா பேங்க்ஸே பல வாட்டி பார்த்தீங்கன்னா ரிசர்வ்ஸை பில்ட் பண்ணுறதுக்காக டிவிடெண்ட் விட்டு வைக்க மாட்டாங்க.
ம்
பண்ண ப்ராஃபிட் எல்லாம் டிவிடெண்ட்டை உருவிடுவாங்க. So there is no way வந்து ஒரு public sector bank cannot compete with private sector bank. I D F C bank வந்து பத்து வருஷம் ஆகுது, ஆனால் அது பல பப்ளிக் செக்டர் பேங்க்கோட பெட்டர். அதனால் பல அரசியல்வாதிகள் இருக்கிறதெல்லாம் எடுத்து எங்கேயாவது யாருக்காவது ஏதாவது ஃப்ரீ கொடுத்து ஓட்டு வாங்குறதுல தான் இருக்கும்.
ம் அப்புறம் வந்து இந்த பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா வந்து இந்தியாஸ் லார்ஜஸ்ட் டிஐஐங்கிறாங்களே, அப்படின்னு என்னது? பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா என்ன இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு?
எல்ஐசியோட ஓனர் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா.
ம் அதை எப்படியும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன்.
ஓகே, உங்களுக்கு கான்ஸ்டியூஷன் தெரியாதுன்னா Government of India is sovereign.
ம்
இந்த சாவரன்ங்கிறது இங்கிலாந்தில் ராஜா நாமினேட் பண்ணுற மாதிரி நம்ம ஊர் ராஜா பிரசிடென்ட்டு.
ம்
உங்கள் பாஸ்போர்ட்டில் ஃபஸ்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா on behalf of the president தான் பாஸ்போர்ட்டில் இருக்கும் அவர் கையெழுத்து.
பார்த்தீங்கன்னா
இந்தியாவுக்காக யாராவது கையெழுத்து போடுறாங்கன்னா on behalf of the president of India தான் கையெழுத்து போடணும்.
ஆமாம், அதனால தான் ஆனந்த் எப்பயும் சொல்கிறாரு, அவங்கள மார்க்கெட்டை தூக்கி வைக்கிறாங்க, மார்க்கெட்டை தூக்கி வைக்கிறாங்கன்னு சொல்லும்போது, சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லும்போது, கவர்மெண்ட் எப்படி சப்போர்ட் பண்ணுன்னா இப்படி தான் சப்போர்ட் பண்ணுது. பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா போய் வாங்கிட்டு இருக்காரு.
அதுதான் பிக்கஸ்ட் டிஐஏ.
ஆமாம், ஸோ நீங்கள் வந்து இப்போ ட்ராக் ரெக்கார்ட் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் வந்து இந்த போன வாரம் வாலட்டிலியில் எஃப்ஐஎஸ் விற்றுருந்தாங்களோ அத்தனை கோடி கரெக்டாக ஒரு நூறு கோடி இரநூறு கோடி கம்மியாக இவங்க உட்காந்து வாங்கிட்டு இருக்காங்க.
இதில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்கும், அது independent.
ம்
But mainly L I C, general insurance இது மாதிரி கம்பெனிஸை வச்சு மேனிப்புலேட் பண்ணுவாங்க.
கரெக்ட். ஆனந்த் சார் என்ன சொல்றாருன்னா, இது ஏன் இன்னைக்கு வந்து இது த நிற்கும்னா, திடீர்னு வந்து இப்போ தொடாமல் ஒரு அஞ்சு நாளைக்கு ஆறு நாளைக்கு ஒரு பத்து கோடி இருபது கோடி நாற்பது கோடி நான் எஃப்ஐஎஸ் வெளில எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்போ சப்போர்ட்டை நிறுத்திடுவாங்க. ஏன்னா அவங்களாலையும் சப்போர்ட் இன்டெஃபினட்டாக பண்ணிட்டு இருக்க முடியாது. அப்போ தான் மார்க்கெட் நீங்கள் கரெக்ஷன் பார்ப்பீங்க.
இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய Instagram ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் Instagramமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு money page dot காமை விசிட் பண்ணுங்கள்.